நானே
சரி விடு.
நினைக்கிற மாதிரி எப்படி ரியாலிட்டி
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couples. என்னடா ஜெரி அழகானு நினைக்கிறீங்களா? பாதி பேர் தமிழ்னு பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன விலாக் அப்படின்ட்டு. இது வந்து ஜெரியோட பர்த்டே ஸ்பெஷல் விலாக் தான் இது. ஜெரி வந்து இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ மார்னிங்கே எக்ஸ்ட்ரா குளிச்சாச்சு. இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்புவாங்க. ஸோ வந்து ஜெரி வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி ஒரு பெரிய பிளான் போட்டிருக்கோம். அந்த பிளானில் பாதி விஷயம் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க தான் வந்து வாயத்தை வந்து ஆசைப்பட்டு கேட்டாங்க. பர்த்டே அன்றைக்கி எப்பயுமே வீட்டிலே இருக்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து எங்கன்னா நம்ம போகலாமே அப்படின்னு கேட்டவொடனே எங்கே போகலான்னு கேட்டதுக்கு நம்ம ஈஸியாக சைடு எங்கன்னா விழா எடுத்து என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் ஃபேமிலியோட அப்படின்னு சொல்லிட்டு ஜெரி ஜெரி அவங்களே வாய்த்து வந்து கேட்டாங்க. சரி ஓகே சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம், பிளான் பண்ணிட்டோம். நம்ம வந்து அங்கே போகிற மாரி பிளான். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட்டே இருக்குது. ஸோ வந்து நான் இப்போ சொன்னேன்னா உங்களுக்கும் தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ விலாக் ஃபுல்லாக பாருங்கள் என்ன ட்விஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு. சரி அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோவில் போகலாம். ஒரு வழியாக வந்து ஜெரி வந்து கிளம்பிட்டீங்க. சரி நம்ம சப்ஸ்கிரைப் மூலியமாக வந்துட்டோம்னு சொல்லிடுற விஷயத்த.
என்ன thank you.
ஹாப்பி பர்த்டே நான் மார்னிங்கே சொல்லிட்டேன். சரி உங்களுக்கு மூலியமாக
பன்னெண்டு மணிக்கே Tom சொல்லிட்டாங்க, இப்பயும் சொல்லிட்டாங்க.
சரி ஓகே. இப்போ வந்து ஃபஸ்ட்டு எங்கே போக போகிறோம்னா கோயிலுக்கு போக போகிறாங்க. கோயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டு இன்னும் கோயிலுக்கு கூட போகாமல் இருக்காங்க குளிச்சுட்டு. இதுதான் ஆ சரி குளிச்சுட்டு குளிச்சுட்டு தான் நானும் சொன்னேன் உங்ககிட்ட, குளிச்சுட்டு ரெடியாக இருக்காங்கன்னு சொன்னேன்.
குளிச்சுட்டேன் குளிச்சுட்டேன்.
இப்போ வந்து இதுதான் வந்து பர்த்டே ட்ரெஸ்ஸா உனக்கு?
ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து மூணு காஸ்டியூம் போட போகிறேன். ஒரு ஒரு காஸ்டியூம் யார் யார் எடுத்தது சொல்கிறேன். இது வந்து எங்கள் மாமா எடுத்து கொடுத்தாங்க.
ம் ம்
மதியம் ஒரு காஸ்டியூம் போடுவேன், சாயந்தரம் ஒரு காஸ்டியூம் போடுவேன். அது போடும்போது யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு சொல்கிறேன்.
இது ஃபஸ்ட்டு காஸ்டியூம் யாருது?
இது வந்து எங்கள் மாமா எடுத்து கொடுத்தது.
ஃபஸ்ட் காஸ்டியூமே இது வந்து ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அது நைட்டு இவங்களுக்கு தெரியாது, எங்க சொல்லிட்டாங்க எங்கிட்ட இனிமேல் கேக் வெட்ட போகிறோம் அப்படின்ட்டு. நான் விஷுவல் உங்களுக்கு இந்த சைடு போடுறேன் பாருங்கள்.
நிஜமா சொல்லிட்டாங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லை.
சொல்லிட்டாங்க. சொல்லலை எனக்கு ஈஸியாக போகிற மைண்ட் செட்டில் வந்துட்டு இவங்களை வந்து நான் அப்படியே மாற்றி விட்டேன். ஏன்னா பின்னாடி அவங்க வந்து அவன் தம்பி கேக் வாங்கி நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஸோ இவங்க வந்து நான் திரும்பி போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை நான் இன்னும் கொஞ்சம் இனிமேல் அப்படிலாம் இருக்குப்பா அப்படிலாம் பண்ணணும்னு பிளான் போட்டுன்னு இருந்தேன்.
சரி ஓகே, நம்ம இப்போ கோயில் போகலாம்.
டைம் ஆயிடுச்சா?
ஆமாம் வாங்க கோயில் போகலாம்.
சரி ஓகே போகலாம். ஆ ஜெரி வந்து அர்ச்சனை வாங்குறதுக்காக வாங்கிட்டு இருக்காங்க.
நல்ல தேங்காவை கொடுங்க.
கோயிலுக்கு வந்தாச்சு.
ஆமா ஆமா தேங்காய் நல்ல வேளை ஞாபகம் இல்ல, உடைச்சது இல்ல இது வரைக்கும் அர்ச்சனை பண்ணதுக்கு.
தேங்காய் வாங்காத,
இது அப்ப வே ஆ பூ மட்டும் கொடுங்க. இல்ல பூ மட்டும் ஓகேவா?
பூ மட்டும் கொஞ்சம் சாமிக்கு வச்சுட்டு போயிடலாம்.
பூ மட்டும் சாமிக்கு ஐம்பது ரூபாயே கொடுங்க. ஐம்பது.
சாமிலாம் கும்பிட்டாச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு முருகர் சாமி ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அங்கே தான் வந்திருக்கேன்.
அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாமிக்கு பூ மட்டும் வாங்கி கொடுத்தோம்.
ம் யா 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 அதனால் இப்போ சாமி கும்பிட்டாச்சு. அர்ச்சனை காலை வந்து நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ அடுத்து நம்ம கிளம்ப வேண்டியதாக கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வந்து உக்காந்துட்டு என்ன சரி
ஆமா
ஓகே ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு கிளம்பிடலாம். ஓகே முன்னாடி வந்து சில விஷயத்தெல்லாம் பேசிடலாமா?
என்னதுமா?
என்னது மாவா?
என்ன பேச போற?
இப்போ பர்த்டே வந்து எப்படி சொல்கிறது, ஸ்பெஷலாக வந்து என் கூட இருந்து ரெண்டு ரெண்டாவது பர்த்டேவா அது.
ஆமா,
மனைவியாக வந்து இது ரெண்டாவது பர்த்டே, அப்புறம் மூணாவது பர்த்டே வந்து ஒரு குழந்தையா வந்து ஆடி ஒரு மனை சி பர்த்டே வந்து கொண்டாட போகிறோம்.
அப்பாவா அப்பா அம்மாவா?
ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் நான் சொல்ல முடியும். அது இல்லாமல் வந்துட்டு Jerry வந்து எனக்கு கிடச்சது ரொம்ப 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 ஸ்பெஷல் தான். சீரியஸாகவே இதெல்லாம் நான் நைட் மைண்ட் செட் யோசிக்கிறேன், அவங்களுக்கு ஸ்டேட்டஸ் போடும் போதெல்லாம் போடலாமா வேணாமா அப்படின்ட்டு. இது ஓவராக இதெல்லாம் ஓவர் ஆயிரம் போகுது.
ஆக்சுவலாக Tom Tom எனக்காக அதிகமாக ஸ்டேட்டஸ் போட்டது கிடையாது. போடுவாங்க அப்பயுமே, ஏய் இது கரெக்டாக இருக்குமா, இந்த சாங் கரெக்டாக இருக்குமா, இந்த கேப்ஷன் கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு கேட்டது.
ஸோ அதெல்லாம் எனக்கு எப்படா நம்மளுக்கு நம்ம வந்து தெரிய தெரிய வைக்கிறது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ மூலிமா வந்து என் Jerryக்கு தெரிவிட்டு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்துட்டு இவ வந்ததுலேருந்து தான் நான் வந்து இப்படி இருந்தவன் இப்படி ஆன மாரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. சீரியஸாகவே நிறையா அச்சீவ்மெண்ட், நிறையா கோல்ஸ் நிறையாவே பண்ணியிருக்கோம். நாங்கள் எதுவுமே வந்து விஷயமா வீடியோவாக போனது எதுவுமே இல்லை, எல்லாமே நாங்கள் எங்களுக்குள்ளேயே வச்சுருக்கோம்
ஆக்சுவலாக நான் எங்களுக்கும் எல்லாரும் மாதிரி போடணும்னு ஆசை இருக்கு. ஆனால் வேண்டாம், நம்மளோட க்ரோத் சீக்ரெட்டாகவே இருக்கட்டும். ஒரு நாள் ஷைன் ஆகும்போது வெளியே தெரியட்டும் எல்லாம்
அப்படின்னு. ஸோ அப்படியே இருக்கும். நிறையா கஷ்டம், நிறையா வலி, வேதனை எல்லாத்துலேயுமே வந்து Jerry என் கூட இருந்திருக்கா, பக்கத்துலேயே இருந்திருக்கா. நான் நிறையா பார்த்துருக்கா. ஏன்னா எதுவுமே நான் வந்து பர்சனலாக எந்த வீடியோவிலும் நாங்கள் சொன்னதில்லை கஷ்டப்பட்டிருக்கோன்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் எதுக்காக சொல்கிறேன்னா, எவ்வளோ என் கஷ்டத்தில் அவ்வளோத்துலேயும் வந்து Jerry நிறையா இருந்திருக்கா. ஒரு நூறு பெர்சன்டேஜில் இருந்தால் கண்டிப்பாக எயிட்டி பர்சன்டேஜ் அவள் இருந்திருக்கா. மிச்சம் இருபது பர்சன்ட் நான் இருந்திருக்கேன் இந்த வழியில்.
மாமியே.
வீடியோ எதுக்கு போகிறேன்? என்ஜாய் பண்ண தானே போகிறேன்.
ஆமாம்,
அதான் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஓகே, ஒரு வழியாக வந்து கிளம்பியாச்சு.
திறந்துருக்காடி லாஸ்ட் கதவு. அப்போ அது வெளியே வந்துடும்.
அவங்க ஃபேமிலியும் கிளம்பிட்டு இருக்காங்க, நம்மளும் கிளம்பியாச்சு.
தரேன்.
ஃபேஸ் கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குங்க. ஏன்னா மார்னிங் வந்து ரொம்ப பிஸியாக இருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்தது. அப்புறம் எனக்கு கடைசி டைம் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுமே. Jerry ட்ரெஸ் ஆனாலும் சரி, காஸ்டியூம் எல்லாமே வந்து டைட் பிடிக்கிறதுனால அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ எல்லாமே கிளம்பியாச்சு. நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போக வேண்டியது. ஓகேங்களா?
ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். டைலாக் மட்டும் பேச வர மாட்டேன், போஸ்ட் மட்டும் கொடுக்க வருவியா?
சரி சொல்லு, நான் சொல்றேன். சரி நான் சொல்றேன், சொல்லு.
ஓகே, இவ தான் என் சிஸ்டர், நிறைய பேருக்கு தெரியும். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் கிளம்புறோம். கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஜாலியாக எல்லாரும் கிளம்பியாச்சு. Tom முன்னாடி உட்காந்துருக்காங்க. சரி போகலாம், போகிற வழியில் என்னெல்லாம் நடக்குது பார்ப்போம்.
ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கோம். இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் ஹவர்லேருந்து ஒரு ஒன் ஹவர் இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து ரீச் ஆயிரும்னு நினைக்கிறேன். காய்ஸ், ஈஸியாக கிட்ட வந்துட்டோம். கார் வந்து கொஞ்சம் ஹீட்டாகிறதுனால வந்துட்டு பின்னாடி பேக்ரவுண்டில் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. Jerry வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு டென் மினிட்ஸில் வந்து கண்டிப்பாக ரீச் ஆயிடுவோம். உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் நான் ஸ்டார்டிங்லேயே வந்து ஈஸியாக போனே வந்தால் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது அப்படின்ட்டு. எல்லாருமே வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பான ட்விஸ்ட்டு என்ன அப்படின்ட்டு. Jerry ஹாப்பியாக வாங்கலாம்னு தெரியல, பட் ஹாப்பியாக ஆகணும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். இன்னும் டென் மினிட்ஸில் கண்டிப்பாக ரீச் ஆயிரும். ஓகேங்களா?
ஃபைனலாக வந்துட்டு Jerry ஆசைப்பட்ட பிளேஸுக்கு வந்தாச்சு. பேக்ரவுண்ட் பார்த்தா தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம வந்த பிளேஸ்.
ஆக்சுவலாக என்ன வெட்ட வெளியாக இருக்குன்னு நினைக்காதீங்க, உள்ள நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து என்னன்னா சும்மா என்ஜாய்மெண்ட்டுக்காக வந்திருக்கோங்க, சரிங்களா?
செம்ம லாங். பதினோரு மணிக்கு ஏறணும், ஒன்றரைக்கு தான் வந்து ரீச் ஆகணும்.
பாருங்க, நானே ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன்.
இதே ஸ்டேட்டில் பீச் இருக்குது.
ஓகே, போலாமா உள்ள?
ஆக்சுவலாக நாங்கள் ஈஸியாக நிறைய டைம் வந்திருக்கோம், பட் ஷூட்காக வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் ரெசார்ட்னா அது இதுதான். என் அடுத்த வாட்டி கூப்பிட்டானா ரெசார்ட்டுக்கு.
எங்க அது கார்டன் பிளேஸை காணோம்?
ஓ, இது வந்து லிவிங் ஏரியாவா? இது பெட்ரூம் தானா?
தள்ளிப்போ தள்ளிப்போ. இதுதான் நம்ம வந்து நம்ம ரூம் பிளேஸ்.
லைட்டு.
இது எல்லாமே என்ன Jerry, ஹாப்பியா?
ஆமாம், ஹாப்பி.
ஓகேங்க. ஒரு வரையும் வந்து Jerry வந்துட்டு ஒரு ரெண்டு ரூம் கிட்ட பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று மேலே ஒன்று, கீழே ஒன்று, இது ஒரு மூணாவது இல்லையா?
மூணு ரூம் இது. ஆ, மேலே.
இப்போ இதுக்கு மேலே ஒன்று இருக்குது. ஸோ அதையும் போய் பார்ப்போம் அப்போ எப்படி இருக்குன்ட்டு.
ஆமாம்,
வந்ததே மினிமம் பார்த்தா ஒரு அஞ்சு பேர் தாங்க வந்திருப்போமே. அதுக்கு எத்தனை ரூம் பார்த்தீங்களா?
நான் எந்த ரூம்னு செலக்ட் பண்ணதோ வச்சிருக்காங்க பாரு, பேட்டை.
இதே மீடியா கட் பண்ணிக்கோ.
ஸ்விம்மிங் பூலில் குளிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு Tom வந்து கொஞ்சம் வெளியே வாயேன் வெளியே வாயேன்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது எல்லாருமே வந்திருந்தாங்க. இவங்களாம் வருவாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஒரே ஒரு கப்புள் வரேன்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க Tom. அப்புறம் பார்த்தா லைனாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. இதுக்கப்புறமும் இன்னும் கொஞ்சம் பேர்லாம் வந்திருந்தாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் யார் யாரெல்லாம் வந்திருந்தாங்கன்னு. இவங்க கூட பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி போச்சு பாருங்கள். பார்த்த உடனே குதிக்கணும், இப்படி உட்காந்து காலை கஷ்டப்படாது.
என்னாச்சு, ஸ்விம்மிங் பூலில் செம்மையாக ஆட்டம் போட்டுட்டு
எல்லாம் நிறைய கிளிப்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
நான் வந்து நிறைய நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்ன ட்விஸ்ட்டு அப்படின்ட்டு. என்ன க்ரீனில்
ம் திடீர்னு எல்லாரும் வந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க.
என்ன நிறைய பேர் வந்து எங்களுக்கு சொன்னாங்க நம்மளா ஒரு பிளான் போடுறோம் அப்படின்ட்டு. திடீர்னு பார்த்தா எங்களுக்கு எனக்கே தெரியாது, எனக்கே ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. நடுவில் நிறைய பேர் வந்தாங்கன்னா. ஸோ இப்போ செலிப்ரேஷன் எல்லாருமே பார்ப்பீங்க இப்போ யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்தாங்க இன்ஃப்ளூயன்சர், நான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஜெரிக்கு ஒரு சர்ப்ரைஸாக அவங்க அங்கேயே சொல்லிட்டாங்க, யாருக்கும் சொல்லாதீங்க, நாங்கள் வந்து சர்ப்ரைஸாக வரோம்.
சர்ப்ரைஸாக எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ வந்து செலப்ரேஷன் போகுது, அதுக்காக தான் நாங்கள் ரெடியாக இருக்கோம். எப்படி இருக்கேன் எங்கள் அவுட்ஃபிட்? இது வந்து தீபாவளிக்கு வந்து டாமோட அப்பா எனக்கு எடுத்து கொடுத்தது. நல்லா கிராண்டாக இருக்கு சொல்லிட்டு பர்த்டேக்கு போட்டுக்கலான்னு வச்சாச்சு.
ஓகே சரி போகலாமா? ஏன்னா நிறைய பேர் கீழே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம போனால் தான் வந்து செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ம்
சரி வாங்க போகலாம், ஓகேவா?
கப்புள்ஸா வரல, தனியா போங்கன்றாங்க. இங்கே எடுத்துடலாம்.
ம்
கீழே தானா? சரி ஓகே. எப்பா இங்க பாரு, நான் தனியா தேடி தேடியா நிக்கிறேன்.
குரூப்
நான் இது லாஸ்ட்ல மட்டும் அனுப்பிச்சாத.
ஏங்க.
நைட்டு கம்மி, நைட்டு கம்மினால பின்னாடி போயிடுறேன்.
கத்திப்பா கத்திப்பா இருக்கு இருக்கு.
மருந்து கால் பண்றேன். என்னடா உடம்புல என்ன சூடா இல்லைண்ணா?
Happy birthday to
தெரியுறனாடா.
Happy birthday to you. Happy birthday to Jyothi.
Happy birthday to you. இங்க போங்க ப்ரோ.
நீங்க தான் இருக்கணும். குத்துரு புஜர். உங்களுக்கு தான்.
அவருக்கு ஒண்ணு ப்ரோ.
ஏய்,
இன்னைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோ.
போடுங்க சுத்தி ஸ்டார்ட் பண்றது தலையிலம்மா. இல்ல, ஃபர்ஸ்ட் பெண்கள் தாங்க ஃபர்ஸ்ட். பெண்கள் தான் நம்ம நாட்டு
நான் இங்க மிண்டில் கூட இருப்பேன், இங்கே வந்துருக்கணும் பாருங்க.
எப்படி திரும்ப? அதனால கொஞ்சம் பைட்டை
நான் அவ்வளோ தப்பான சைஸ் சொன்னேன்.
ஓகே, சரி, சேஃபா வெளில வந்துருங்க.
போ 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 போ. உன்னைய பெண்ணா மதிக்கிறோம் போ.
அம்மா அப்படியே வந்துருங்க.
வளையல் எப்படி போடணும்னு தெரியுமா?
இப்படி வந்துருங்க. இப்படி வந்தாட்டி ஒரு வேலை போங்க.
இப்ப தெரியுங்களா, தனியா வந்துக்கிறேன், எங்க வீட்டம்மா கூப்பிட்டு வரலன்ட்டு. உடனே கௌஷிக் ஸ்டோல் மேல கை போட்டு நான் இருக்கிறேன்.
அது பரவாயில்ல.
ஏம்மா, சாஃப்ட் ஹேண்டில் பண்ணுமா, அதுவே ரெக்கார்டா பண்ற.
சாப்பிடுறதுக்கு போக கூடாது.
நான் எதுக்கு உன்னை அமிச்சேன்? வளையல் போடணும் தானே அமிச்சேன்.
நான் வர முடியாதுன்றதுனால.
நாய் வந்துட்டு இதே ஒரு மூமெண்டா இருக்கும்ல அவங்களுக்கு.
கேப்ல ஏதோ பண்ற.
நான் சாப்பிடுவேன்னு சொன்னேன்.
இதெல்லாம் இதெல்லாம் நியாயமா? ஆ, இதெல்லாம் நியாயமா?
ரவுண்டு.
இவர் தான் சொன்னாரு, பெண்கள் தான்.
ஃபர்ஸ்ட் பெண்கள் தான் நம்ம நாட்டின் கண்கள் சொன்னேன். எல்லாத்துக்கும் ஒரே ரியாக்ஷன் கொடுக்க கூடாது. கங்க்ராச்சுலேஷன் பாப்பா, பார்த்து வந்திருப்பா.
போயின்னு இருக்கு.
அதான் கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோ. போங்க. அப்படியே ஒரு மாதிரி சென்டிமெண்டா ஃபீல் பண்றாரு.
எவ்வளவு கூட்டம் தெரியுமா?
ஏன் உங்களை நம்பி கொடுக்க மாட்டீங்களா?
ரெடி ரெடி ரெடி.
ஆ ஓகேடா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Happy birthday.
தம்பி வழியில இருக்குப்பா. எங்க காலி ஆச்சா?
இந்த ஒரு வழியில வச்சிருக்கேன்.
சரி பரவாயில்ல பரவாயில்ல.
சரி ஓகே.
ஒண்ணே ஒண்ணு குத்தி.
பெண்களை வாழ்த்துறீங்க.
Okay okay super.
ஆ அப்படியே அப்படியே இருங்க. ஏய் குடுப்பா.
என்னால கலெக்ட் பண்ண
சீரியஸா ரொம்ப சந்தோஷமா.
ஓகேவா?
பண்ணியாச்சுப்பா.
ஓகே
என்னமோ எல்லாம் வராது மாதிரி.
ஓகேவா?
ஓகே.
இல்லடா.
இல்ல.
தங்க தட்டுமா?
தம்பி
அவர் தங்கம் தானே?
அப்படியா?
எல்லாரும் கேட்ச் பண்ணியாச்சு. இருங்க இருங்க இருங்க.
உன் ஆசைக்காக வந்து இந்த விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன். ஏய்
கெஸ் பண்ணது எதுவுமே இல்ல போல.
இந்த பூனை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் சீரியஸாவே. ஆனா இப்போ இருக்கா இல்லையான்னு சத்தியமா தெரியல எனக்கு. ஆசைப்பட்டேன் அந்த பூனையை வந்து அவ நான் தூக்கி போட்டோ எடுக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா கேட்டான் என்கிட்ட, எடுக்கல நடிக்கல அப்படின்ட்டு. என்னால முடிஞ்சது. அது கிரியேட்டிவா இல்லைனாலும் சரி ஓகே ஒரு ஞாபகத்தமா இருக்கட்டும்.
சூப்பர் சூப்பர். நாங்க யாருமே கிரியேட்டிவா நாங்க யோசிக்கவே இல்லை. நான் நான் அதை நினைக்கல.
ஆனா நான் இவர்கிட்ட நான் வேணும்னு கேட்டு வாங்கி வச்சிருக்கேன். நானா வே-
சரி விடு.
ஓகே ஓகே அவ்வளவுதான்.
ரொம்ப சென்சிட்டிவ்.
வளர்த்துச்சு அந்த பூனை. அவ மேரேஜ் ஆனாலும் போயிடுச்சு வீட்டை விட்டு.
அதனாலயா?
சாப்பிடவே இல்லை அது.
ஏன் அவன் அப்படிதான் இருக்கா? நீ நினைக்கிற மாதிரி அப்படி ரியாலிட்டி அது.
அந்த பையன் பூனை செத்துச்சுன்னு சொல்லிட்டு.
ஆ திட்டினானே பூனை தான்.
லைட்டாக துவச்சிருக்கோங்க கண்ணால மை வருது.
ஆஹா, அது அடுத்த சர்ப்ரைஸ் ரெடி. திரும்பி அழுகணும். பரவாயில்ல, ஒரு அழுகை ஒரு சிரிப்பு.
ம் பரவாயில்ல, அதை கொடுத்தா போல தம்பி.
சின்ன வயசு போட்டோ.
ஆஹா போச பார்த்தீங்களா?
கேண்டி போஸ் அப்பவே.
பயங்கர வாய துரு துருன்னு இருப்பா.
இருங்க, எனக்கு லாஸ்ட் ஒரு கிஃப்ட் இருக்கு.
இன்னொரு கிஃப்ட்.
எவ்வளவு சந்தோஷம் அந்த அந்த ஒரு
வரைக்கும் அப்படிதான் சின்ன பிள்ளை மாதிரி என்ன ட்ரீட் பண்ணுவாங்க.
ட்ரீட் கிடையாது, அது அவங்களுக்கு ஒரு ஹாப்பில.
என் பொண்ணுக்கு இந்த அளவுக்கு நீங்க செஞ்சீங்களா ரொம்ப சந்தோஷம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
எதுவுமே என் பிள்ளைங்க அனுபவிக்கல.
சரி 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 சரி. அப்புறம் அப்புறம் பாருங்க.
என்னம்மா அது நிஜமா வாங்குனது? அதுதான் தெரியலையே.
நிஜமா
பாப்பாக்கு. ஏய்!
Nice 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 nice
இல்லையா?
Super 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 gift super.
nice gift.
எப்படி தோணுச்சு?
ஆசை இல்லை, ஜெரியோட அம்மா வந்து எப்படி சொன்னாங்கன்னா, என் குழந்தைங்க நான் எதுவுமே வந்து பண்ணல, நான் அட்லீஸ்ட் இவன் குழந்தையாச்சும் அவங்க பண்ண ரொம்ப ஆசைப்பட்டிருந்தாங்க.
ம். ம்.
சரி சுச்சுவேஷன் அமையல இந்த டைமுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு
சூப்பர் சூப்பர். அம்மாவை நான் வாங்க வேணாம்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப எஃபர்ட் போடாதம்மா போதும், சீமந்தத்துக்கு நிறைய எஃபர்ட் போட்டு கல்யாணத்துக்கு எல்லாமே பண்ணிட்டாங்க போதும், அவங்களாம் ஹோட்டல் வேலைக்கு போய் தான் பண்றாங்க.
அவங்களுக்கும் ஆசை, ஜெரியோட அம்மாவுக்கும்
அப்படி இருக்கும்போது இது பண்ணாதம்மா, என்னால எப்ப முடியுதோ நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்கி
வெள்ளியில காப்பு வாங்கினேன், வளையல் வாங்கி வச்சிருக்கேன், அது
அவங்களுக்கும் ஆசை, இவங்களுக்கும் ஆசை.
ஆமா வளையல் வாங்கினாங்க வெளியில, அதுவே போதும்னு சொன்னேன்.
வாங்கல.
ரொம்ப thank you. ஐயோ, நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு இதுதான் பெஸ்ட் கிஃப்ட். நீங்க தங்க தட்டு சொன்னீங்களே, நான் அதை கொடுத்திருந்தா கூட நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன்.
ம்ஹும். ம்ஹும்.
என்ன சொல்றது தெரியல. என்னோட பர்த்டே ரொம்ப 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 ஸ்பெஷலாக இருக்குனதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. ஆக்சுவலாக இத்தனை பேர் எனக்காக வந்து பண்ணுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. ஆக்சுவலாக வருவாங்கன்னே சொல்லலை. டாம் ஒருத்தர் ஒரு ஃபேமிலி, அதாவது ஒரு கப்பல் மட்டும் வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
எனக்கே சில பேர்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. எது என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒருத்தொருத்தரா அப்படியே ஒன் பை ஒன் பை பின்னாடி வராங்க. நாங்கள் ஏதோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம், ஒருத்தொருத்தரா வராங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து இந்த விளாக் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நன்றி.
டாம் கொடுத்த கிஃப்ட்டை நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். இந்த இருபத்தி ரெண்டு வருஷத்தில் எனக்கு கொடுத்த கிஃப்ட்டு வந்து இது ரொம்ப பெரிய கிஃப்ட்டு.
அப்படியா?
சீரியஸாக நீ எனக்கு கோல்டில் எதுனா வாங்கி கொடுத்துருந்தா கூட நான் இவ்வளோ எமோஷனலாக இருக்க மாட்டேன்.
அது எதுக்கு காசு வேஸ்ட் பண்ணி பிரியாணி கொடுத்தாங்க
டா டாமுக்கு தெரியும் நான் அது அவ எதில் எமோஷனல் ஆவேன், எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. நல்லபடியாக போச்சு. நெக்ஸ்ட் வந்து சாப்பாடு சொல்லியிருக்கோம் எல்லாருக்குமே. பவிஷான் மட்டும் போயிட்டாங்க, அவங்க பாப்பாவுக்கு உடம்பு ரொம்ப சரியில்லைன்ட்டு.
அவங்க மட்டும் மிஸ். ஏன்னா நான் நம்ம எங்களுக்காக வந்து அவ்வளோ தூரம் வந்து வந்தாங்க.
சா எங்களுக்காக வந்துட்டு சாப்பிடாம போயிட்டாங்க. மீதி இருக்க எல்லாருக்குமே நாங்கள் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
அந்த பொண்ணு சும்மா தான் சிரிக்கும். ப்ரோ வீடியோ வேற எடுத்துன்னு அந்த பொண்ணு சும்மா சிரிக்கும்.
நாங்க தின்னு அங்கேயே கெஞ்சிட்டு வந்துருக்கோம். என்னடா வெறும் மாவா இருக்கு.
சத்யா.
Good morning. Morning ஆயிடுச்சுங்க. ஏன்னா எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க ஒருத்தர் ஒருத்தரா ஒருத்தரா. மார்னிங் எழுந்தவொடனே
எங்கள் சிஸ்டரும் ஆஃபீஸ் போயிட்டாங்க. இப்போ நான், எங்கள் ஹஸ்பண்ட், அப்புறம் என் தம்பி.
அப்புறம் அவங்க மம்மி, இவங்க மாதிரி தான் நாலு பேர் தான் இருக்கோம். சரி வாங்க அப்படியே சும்மா ஈஸியாக வியூ பார்த்து பீச்சை பார்த்து சொல்லிட்டு வந்தோம். மார்னிங் தான் சிக்ஸ் ஓ கிளாக்காக பிளான் போட்டாங்க. நைட் நைட்டு ஒரு மணி வரையும் எல்லாம் டான்ஸ் ஆடின்னு அரட்டை அடிச்சிக்கின்னு சரியான என்ஜாய்மெண்ட்டு. இதெல்லாம் வந்து ஜெரி பர்த்டேக்கு வந்து கிடைக்கணும்னு நான் சீரியஸான எதிர்பார்க்க.
கிடைக்கும்.
ஏதோ சிம்பிளாக அந்த கேட்க வெட்டினோமா போனோமா
ஆனால் டாம்னால தான் இவ்வளோ பேரும் வந்தாங்க.
கரெக்டு. அது இல்லாமல் வந்துட்டு பர்சனலாக ஓப்பனாக சொன்னால் அந்த கௌதம் ப்ரோ பார்த்தீங்களா, அவர் வந்துட்டா வந்து யாருமே அப்படி பண்ண மாட்டாங்க மோஸ்ட்லி.
ஆமாம், அவர் தான் எல்லாரையுமே கோஆர்டினேட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தார். சில பேர் நம்ம ஏன் பண்ணணும், இவங்க பர்த்டேக்கு ஏன் நம்ம பண்ணணும்னு நினைக்கலாம்.
பட் பண்ணாங்க.
எல்லாருமே வந்தாங்க. ரொம்பவே ரொம்ப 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 ஹாப்பி தான்.
நினச்சி கூட பார்க்கல என்னோட ப்ரெக்னென்சி டைம்ல எனக்கு இந்த மாதிரிலாம் பிளஸ் கிடைக்கும். ஏன்னா காட் கிரேஸ்னால தான் ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி ஹாப்பினஸ்லாம் கிடைக்கும். நீங்கள் நினைக்கலாம் இவங்கெல்லாம் வந்தனால உங்களுக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுதுன்ட்டு. ஆக்சுவலாக அவங்க போட்ட எஃபர்ட் தாங்க மேட்ரு. என்ன
எல்லாருமே வந்து லாங்கு தான். அதில் வந்துட்டு ஜோ பிரசாந்த் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு அவங்க பாப்பாவுக்கு இன்னைக்கு பர்த்டே அதெல்லாம் சொல்லும் போது எனக்கே ரொம்ப ஆ சாரி பேர் வைக்கிறது அது அதான் சொல்லும் போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
பர்த்டே இல்லை, பேர் வைக்கிற விழா.
பேரை வச்சுட்டு அவ்வளோ சொந்தக்காரனை விட்டுட்டு நம்மளுக்காக வந்திருக்காரு, எவ்வளோ பெரிய விஷயம் அதெல்லாம்.
ஆ சொந் காலையிலே பேரை வச்சுட்டு உடனே கிளம்பி வந்துட்டாங்க. எனக்குலாம் ரொம்ப ஷாக். அவங்க ஒய்ஃபையும் குழந்தையும் விட்டுட்டு வந்தாங்க.
சில சில பேர்லாம் வந்துட்டு இத்தனையும் கை குழந்தை
நிறைய பேர் குழந்தைங்கயும் விட்டுட்டு வீட்டில் விட்டுட்டு வந்தாங்க. அதெல்லாம் சொல்லும் போதே எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது.
நிறைய பேர். ஆமா ஒருத்தங்களா எனக்கு எப்படி சொல்றேன்னு தெரியல.
அவங்ககிட்டயே நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks, யாராக இருந்தாலும் இப்படி வந்திருக்கவே மாட்டாங்க, பண்ணியிருக்க மாட்டாங்கன்ட்டு. தெரியும்ல ட்ரீம் கப்புள்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவங்க தான் இந்த வலையெல்லாம் எனக்கு போட்டு விட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதெல்லாமே.
இதெல்லாமே டப்புன்னு ஹார்ட் ஹார்ட் டச் புஷ்ட மாரி இருக்குது எல்லாருமே சேர்ந்து.
ஃபேமிலி ஃபேமிலி மெம்பர்ஸை தாண்டி வெளியே இருந்து ஒருத்தவங்க நம்மளுக்கு பண்ணும்போது அது கொஞ்சம் ரொம்ப பெரிய விஷயம்தான். இப்போ இப்போ அவ்வளோதாங்க, நாங்கள் கிளம்ப போகிறோம்.
அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கிளம்பிடுவோம். இதோட வந்து இந்த விளாகை முடி அப்படியே முடிச்சிடலான்னு ஈஸியாக இருந்து.
பீச் அப்படியே லைட்டாக காமிச்சு பீச்
இதான் பீச் சைட் தெரியும் உங்களுக்கு. பீச்சு சன்செட்னால வந்து உங்களுக்கு அப்படியே ஃபேஸில் ஒரு மாதிரியா இருக்குது. பின்னாடி பார்த்தா தெரியும் உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் and விழா தான்.
ஆக்சுவலாக ஈஸியாக இருக்குது, ஈஸியாக இருக்குது. நிறைய டைம் வந்திருக்கோம். பட் விழாக்கு போனதில் இந்த மாதிரி பீச் கிட்ட வந்ததில்ல.
Jerry வந்து ஆசைப்பட்டு நடந்தும் நடந்துச்சு. அது இல்லாமல் அதை மீறியும் நடந்துச்சு.
ம்
நான் எல்லாருக்கும் சொன்ன ட்விஸ்ட் இதுதாங்க. இவ்வளோ பேர் வருவாங்கன்ட்டு அவங்களுக்கும் தெரியாது. எனக்கு மோஸ்ட்லி கொஞ்சம் பேர் வருவாங்க தெரியும். அதேமாரி இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் வருவாங்க எனக்கே தெரியும். எனக்கே ஒரு சர்ப்ரைஸ் தான் அந்த இடத்துல.
ரொம்ப ஹாப்பியாக போச்சு. Thanks.
ரொம்ப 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 ஹாப்பி. இந்த பர்த்டே அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, எனக்கு ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எனக்கே இன்னும் அழுகையாக வருது. Thanks.
Okay, நம்ம வந்துட்டு எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து Jerry ஸ்பெஷலான பர்த்டே. ஏன்னா அதுவும் நான் எதுக்காகனா அந்த வயிற்று ஒரு குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குட்டிக்கு சேர்த்து தான் வந்து இதை ஸ்பெஷலாக பண்ணோம்.
ஆமாம்,
சரி, இதோட நம்ம இந்த விளாகை முடிச்சிடலாம்.
விளாக் முடிச்சிக்கலாம்.
ஓகேங்களா?
உங்களுக்கு என்ன
இதோட நெக்ஸ்ட் விளாக் வந்துட்டு தரமாக ஒன்று வரப்போகுது உங்களுக்கு. என்னப்பா?
அப்படியா?
ஆமாம், என்ன அடுத்த விளாக் என்ன?
ஆமாம் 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 ஆமாம். அதுக்கு முன்னாடி இதில் எந்த ஸ்வீட் மூமெண்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்கு.
பாய்.
பாய்.